அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமான மாதம் ரமலான் மாதம் நம்மை அண்மித்து இருக்கிறது. அந்த மாதத்தை தான் இறைவன் தேர்ந்தெடுத்தான் தன்னுடைய உயர்ந்த வேதம் அல் குர்ஆனை இறக்கி வைப்பதற்கு. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் அல் குர்ஆன் வேதம் அருளப்பட்டது என்று இறைவன் கூறி காட்டுகிறான். ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த இரவை இறைவன் ரமலான் மாதத்தில் தான் அமைத்து வைத்தான். அந்த புனிதமான ரமலான் மாதம் நம்மை நெருங்கி இருக்கிறது. அந்த ரமலான் என்கின்ற சொல்லுக்கே எரித்தல் கரித்தல் என்பதுதான் பொருளாகும். பாவங்களை எல்லாம் எரிப்பதற்காக வருகின்ற மாதம்தான் அந்த ரமலான் மாதம். பாவத்தை இல்லாமல் ஆக்குவது என்பது வேறு, எரித்தல் என்பது வேறு. எரித்தல் என்பது உச்சகட்டமான வார்த்தை. ஒரு மரம் இருக்கிறது, அதை அடியோடு வெட்டி வீழ்த்து விட்டால் பிறகு மழை பெய்கின்ற போது மறுபடியும் துளிர்விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த அடிப்பகுதியை நெருப்பிலே எரித்து விட்டால் இனி துளிரே விடாது. ஒரு மனிதனிடமிருந்து பாவத்தை அறவே இல்லாமல் ஆக்குவது அதுதான் ரமலான். பாவங்களை எரித்து விடுவது, கரித்து விடுவது. ரமலான் என்கின்ற அந்த சொல் இஸ்லாம் வருவதற்கு முன்பே அந்த மாதத்தின் பெயர்தான். ஆனால் இந்த ரமலான் மாதம் நோன்பு கடமையாக்கப்பட்டதால் அந்த வார்த்தை மிகவும் பொருத்தமாகவும் அமைந்துவிட்டது. எப்படி நோன்பு பாவங்களை எரித்து விடுகிறதோ அதுபோன்றுதான் அந்த மாதத்தின் பெயரே அமைந்துவிட்டது. இறைவன் அவ்வாறு அமைத்து வைத்து விட்டான். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம், இறை நம்பிக்கையாளர்களே, நோன்பு உங்களின் மீது விதியாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களுக்கு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைச்சம் உள்ளவர்களாக திகழ வேண்டும் என்பதற்காக. இங்கே இறைவன் நோன்பு விதியாக்கப்பட்டது என்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமூகத்தினர் மீதும் கடமையாக்கப்பட்டது என்கின்ற தகவலை நமக்கு சொல்லி காட்டுகிறான். காரணம், இது உங்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல, எல்லா சமூகத்திற்குமே இதை நான் கடமையாக்கியிருக்கிறேன். அப்படியானால் இந்த நோன்புடைய மாண்பு என்ன, மகத்துவம் என்ன, முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இதற்கு முன்பும் கூட எல்லா சமூகத்தினருக்கும் நான் விதியாக்கினேன் என்கிறான். அடுத்து இன்னொரு செய்தியும் அதிலே இருக்கிறது. நோன்பு நோக்கின்ற போது நோன்பாளிகளுக்கு சில சிரமங்கள் ஏற்படும், அது இயற்கை. கடுமையான குளிர்காலமாக இருந்தால் இரவு நேரத்திலே எழுந்து சஹர் உணவு உண்ணுவதற்கு சிரமப்படுவார்கள். கடுமையான வெயில் காலமாக இருந்தால் பகல் நேரத்திலே கடும் தாகத்திலும் கொடும் வெப்பத்திலும் அவர்கள் சிரமப்படுவார்கள். இந்த நேரத்திலே இறைவன் ஒரு ஆறுதலை வழங்குகிறான். நோன்பாளிகளே, உங்களுடைய இந்த நோம்பினால உங்களுக்கு சிரமம் என்று நினைச்சிடாதீங்க. இது உங்களுக்கு மட்டுமா சிரமம்? உங்களுக்கு முன்பார்ந்த சமூகத்தின் மீதும் நான் கடமையாக்கினேன் அல்லவா, அவர்களும் கூட இந்த நோன்பினால் சிரமப்பட்டு தானே இருப்பாங்க என்று சொல்லி நமக்கு ஒரு ஆறுதலை வழங்குகிறான் இறைவன். நோக்கம் லஅல்லக்கும் தத்தகும், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக திகழ வேண்டும் என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லிஸ்ஸாயிமி ஃபரஹத்தானி, நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் உண்டு. ஒன்று, இங்கே நோன்பு துறக்கிற நேரத்திலே அவர் அடைகின்ற மகிழ்ச்சி. இரண்டாவது, நாளை மறுமையிலே இறைவனை சந்திக்கின்ற போது அவர் அடைகின்ற ஆனந்தம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்கே நோன்பு துறக்கிற போது ஒரு வகையான இன்பம், அது நோன்பாளிகள் அவர்களாகவே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியே சொல்லி காட்ட முடியாது. அதை அனுபவித்துத்தான் பிறருக்கு நான் அனுபவித்தேன் என்று சொல்லலாமே தவிர அது எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்தந்த நோன்பாளிகள் அவரவர்கள் புரிந்து கொண்டு விடுவார்கள். ஒரு வகையான பேரின்பம். இதைவிட பேரின்பம் ஒன்று இருக்கிறது, அதுதான் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது அடைகின்ற பேரானந்தம். அல்லாஹ்வை சந்திச்சா சொர்க்கத்துல தான் அல்லாஹ்வை பார்க்க போறோம். அல்லாஹ்வை பார்க்கும் பொழுது சொர்க்கத்திலே இருக்கிற மற்ற எல்லா இன்பங்களும் மறந்து போய்விடும் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். சொர்க்கத்தின் இன்பங்கள் எப்படி இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த கண்களும் கண்டிருக்காது, யாருடைய காதும் கேட்டிருக்காது, யாருடைய உள்ளத்திலும் இப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்திருக்க முடியாது. அப்படி இருக்கும் சொர்க்கத்தின் இன்பங்கள் அதுவே மறந்து போய்விடும் இறைவனை பார்க்கின்ற போது நாம் அடைகின்ற பேரின்பத்தால். இது நோன்பாளிக்கு ஒன்று. அதன் மூலம் ஒரு செய்தியும் கூடுதலாக கிடைக்கிறது, நோன்பாளிகள் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஏன்னா சொர்க்கத்துல தான் அல்லாஹ் பார்க்க முடியும். நோன்பாளிகள் அல்லாஹ்வை பார்ப்பாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, அப்ப நோன்பாளிகளுக்கு சொர்க்கம் உண்டு. சொர்க்கம் உண்டு என்பது மட்டுமா, அந்த சொர்க்கத்திலே வரவேற்பதற்காக பிரத்யேகமான ஒரு வாசலையே இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த வாசலின் பெயர் ரையான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரையான்கிற அரபி சொல்லுக்கு தாகம் தீர்ந்தவன் என்பதுதான் பொருள். அந்த சொர்க்கத்து வாசலுக்கு ரையான். அந்த வாசல் எதற்கு? நோன்பாளிகளை வரவேற்க.
அவர்கள்லாம் ஒரு விஐபிகள், முக்கியமானவர்கள். அவர்களை வரவேற்க ஐன சாயிமூன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மறுமையிலே அழைப்பு விடுக்கப்படும், ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே? நோன்பாளிகள்னா எழுந்து வருவாங்க. செல்லுங்கள் இந்த ரையான் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே ஒருவர் பின் ஒருவராக செல்லுவாங்க. சென்று முடிந்ததற்கு பிறகு அந்த வாசல் அடைக்கப்பட்டு விடும். நோன்பாளிகளுக்காகவே உள்ளது அது. நோன்பாளிகளை வரவேற்க இறைவன் பிரத்யேகமான ஒரு வாசலை தயார் செய்து வைத்திருக்கிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ல ஹுலூஃபு ஃபமி ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹ் மின் ரீஹில் மிஸ்க். ஒரு நோன்பாளியின் வாயிலிருந்து வெளிப்படுகின்ற வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் நறுமணத்தை விடவும் அதிகம் நறுமணமிக்கது என்றார்கள். இப்படி ஒரு சிறப்பு நோன்பாளிக்கு இருக்கிறது. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஷாஃபி மதுஹப்ல ஷாஃபி இமாம்கள் சொல்லுவாங்க, லுஹருடைய நேரம் வந்ததுக்கு பின்னால பல் துலக்காமல் இருப்பது நல்லது. நோன்பாளிகள் பல் துலக்குவது மக்ரூஹு, வெறுக்கத்தக்கதும்பாங்க ஷாஃபி இமாம்கள்லாம். ஏன்னு கேட்டா, அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியை விடவும் அதிகம் நறுமணம் மிக்கதா இருக்கிறது நோன்பாளி வாடை. இந்த நேரத்துக்கு பல் துலக்கினீங்களாக்கா அந்த வாடையெல்லாம் போயிரும்ல. எந்த வாடை இறைவன் விரும்பி கொண்டிருக்கிறானோ அந்த வாடையை நீங்க ஏன் அகற்றீங்க? அந்த வாடை உங்கள்கிட்ட இருக்கட்டும், அல்லாஹு தஆலாவிடத்தில் அது மதிப்புமிக்கதாக இருக்கிறது என்று ஷாஃபி மதஹபை சார்ந்த இமாம்கள் சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸே குதுசி. ஹதீஸே குதுசின்னா என்ன? அல்லாஹ் சொல்லி இருப்பான், குர்ஆனிலே இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சொல்லுவாங்க, அல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கிறான், இதுதான் ஹதீஸே குதுசி. இந்த ஹதீஸே குதுசி எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இருக்கும். அல்லாஹ் சொன்னதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸௌமுலி, இறைவன் சொன்னான் நோன்பு எனக்குரியது, வ அன அஜிசி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பி அவர்களே பதில் தருகிறார்கள். கல்வி கடல் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர் எழுப்புகிற கேள்வி என்ன தெரியுமா? இறைவன் ஏன் சொன்னான் நோன்பு எனக்குரியது? நோன்பு மட்டுமா அவனுக்குரியது? மற்ற வணக்கங்களும் அவனுக்குரியது தானே. நாம் தொழுகிறோம், அவனுக்குரிய வணக்கம் தான். zakath கொடுக்கிறோம், அவனுக்குரிய வணக்கம் தான். Haj செய்கிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், ஸலவாத் ஓதுகிறோம், திக்ர் செய்கிறோம், எல்லாம் அல்லாஹுக்குரிய வணக்கங்கள் என்றிருக்க ஏன் நோன்பு எனக்குரியது என்று சொன்னான்? அடுத்து இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க, நோன்புக்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று இறைவன் சொன்னானே, காரணம் என்ன? நோன்புக்குரிய கூலியை மட்டுமா அவன் தருகிறான்? மற்ற வணக்கங்களுக்கும் கூலி தருபவன் அவன் தானே. தொழுகைக்கும் அவன்தான் கூலி தருகிறான், ஹஜ்ஜுக்கும் அவன்தான் கூலி தருகிறான், தர்மத்திற்கும் அவன்தான் கூலி தருகிறான். அப்படி இருக்க நோன்புக்குரிய கூலியை நானே தருவேன் என்று ஏன் சொன்னான்?
இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி பதில் சொல்றாங்க, எந்த வணக்கத்திற்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பம்சம் இந்த நோன்புக்கு இருக்கிறது, அதற்காக இறைவன் இப்படி சொல்றான். அது என்ன தனி சிறப்பம்சம்? இறைவன் மட்டுமே அறிகிற ஒரு வணக்கம் இருக்கிறதென்றால் அது நோன்பு மட்டும்தான். மற்ற வணக்கங்கள் எல்லாம் மக்களுக்கும் தெரியும் இவர் இந்த வணக்கம் செய்கிறார் என்று. ஒருவர் தொழுகிறார், பார்ப்பவர்கள் அறிந்து கொள்வார்கள் இவர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, குனிவாரு, நிமிருவாரு, ருக்கு போவாரு, சஜிதா போவாரு, இவர் தொழுகிறாருங்க, இது அவர் சொல்ல தேவையில்லை, பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஹஜ்ஜும் அப்படித்தான், எல்லாருக்கும் மத்தியில தான் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வர முடியும், தனியாலாம் போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வர முடியாது. லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில தான் நீங்க ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். சரி, zakath யாருக்கும் தெரியாம zakath கொடுத்தங்க, யாருக்கும் தெரியாம zakath கொடுத்தீங்க, ஆனா குறைஞ்சபட்சம் அந்த zakath வாங்கினாரு அவருக்கு தெரியுமில்ல. யாருக்கும் தெரியாம கொடுத்தாங்கன்னா மரத்திலையும் சவத்திலையுமா கொடுத்துருந்தீங்க, மனிதருக்கு தானே கொடுத்தீங்க, அந்த மனிதருக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா நோன்பு அப்படி இல்லை, இறைவன் மட்டும்தான் அறிவான் அதை. நோன்பாளி அவராகவே சொன்னா உண்டு, நான் நோன்பாளிங்க, நோன்பு வச்சிருக்கிறேங்க, அவ்வளவுதானே தவிர ஒரு ஆளை பார்த்து இவர் நோன்பாளி, இன்னொரு ஆளை பார்த்து இவர் நோன்பு இல்லை என்று சொல்ல முடியுமா? முடியாது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே அறிந்த தெரிந்த ரகசிய வணக்கம் அந்த நோன்பு. இல்லைங்க, அவர் சஹருக்கு எந்திரிச்சு சாப்பிட்டாருங்க, நான் பார்த்தேங்க. சஹருக்கு சாப்பிடுகின்ற எத்தனை பேர் நோன்பாளிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். இவருக்கு சஹருக்கு எந்திரிக்கலைங்க, தூங்கிட்டு இருந்தாங்க, அதனால நோன்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சஹருக்கு சாப்பிடாத எத்தனையோ பேர் நோன்பாளிகளாக இருக்கிறார்கள். அது இறைவன் மட்டும் அறிந்த ரகசிய வணக்கம். இந்த சிறப்பு நோன்பில் மட்டும்தான் இல்லை, வேறு எந்த வணக்கத்திலும் இல்லை. ஆகவே இறைவன் சொன்னான், நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். இன்னொன்னு, ஒரு மனிதனை பாவத்திலிருந்து தடுக்கிற ஆற்றல் நோன்புங்கிற வணக்கத்திற்கு தான் உண்டு, வேற எந்த வணக்கத்துக்கும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் தப்பு பண்றான், பாவம் பண்றான், குற்றம் செய்யறான்னு சொன்னா அவனுடைய உள்ளத்திலே எழுகின்ற ஆசைகள், மனோ இச்சைகள் தான் காரணம். ஆனா ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்ற போது ஆசை குறைந்து விடுகிறது, பாவமும் குறைந்து விடுகிறது. இந்த ஆற்றல் நோன்புக்குத்தான் உண்டு. அதனாலதான் இறைவன் ஒன்றை சிறப்பித்து சொல்ல நினைச்சா தன் பக்கம் அதை இணைத்து கூறுவான். உலகத்தில் இருக்கிற பள்ளிவாசல்கள், லட்சோப லட்ச பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய இல்லங்கள் தான். ஆனா கஅபாவை மட்டும் இறைவன் சொன்னான், பைத்தி, அது எனது இல்லம் என்கிறான். எல்லா பள்ளிவாசலும் அவனும் இல்லங்கள் தானே, ஏன் கஅபாவை எனது இல்லம் என்று சொல்ல வேண்டும்? மற்ற பள்ளிகளுக்கு இல்லாத சிறப்பு கஅபாவிற்கு உண்டு என்பதை காட்டுவதற்கு அது எனது இல்லம் என்றான். அதுபோன்றுதான் எல்லா வணக்கங்களும் இறைவனுக்குரியது, மற்ற வணக்கங்களுக்கு இல்லாத தனி அம்சம் இந்த நோன்பிலே உண்டு. அதை காட்டுவதற்கு இறைவன் சொன்னான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்குரியது, வான அஜிசி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதம், பொறுமையுள்ள மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷஹ்ரு சபர், பொறுமை மிக்க மாதம் இந்த ரமலான் மாதம். அதனால சண்டை சச்சரவு பிரச்சனை எதிலையுமே ஈடுபடக்கூடாது, சர்ச்சைகள் ஈடுபடக்கூடாது. நாம் உண்டு, நம் ஹால் உண்டு, நம் வேலை உண்டு, நம் அமல் உண்டு, அப்படி போகணும். அற்புதமான மாதம் வந்திருக்கிறது. ஒன்றை செய்தால் எழுபது மடங்கு நன்மைகள் கிடைக்கும். அதை தவற விடலாமா? அறிவுள்ளவர்கள் தவற விடுவார்களா? அப்படி தவற விட்டால் அதனுடைய கை சேதம் மறுமையில் தான் தெரியும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பொறுமையோடு இருங்க, தகாத வார்த்தைகளை பேசாதீங்க. சரி, நம்ம அப்படி இருக்கிறோங்க, ஒரு நாள் சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க எப்ப பார்த்தாலும். அது ரமலானே ஒரு நாள் நம்மகிட்ட சண்டை வரும், நம்ம சண்டைக்கு போகல, அவர் சண்டைக்கு வர்றாரு, இப்ப நாங்க என்ன செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை யாராவது திட்டனா அவரை பார்த்து சொல்லுங்க, இன்னி சாயும், நான் நோம்பாளிங்க. மறுபடியும் சொல்லுங்க, இன்னி சாயும், நான் நோம்பாளிங்க. ரெண்டு தடவை சொல்லுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா அது போன்ற தகாத வார்த்தைகளை உபயோகிப்பதில் நோன்பாளி தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட புனிதமான மாதம். அந்த மாதத்தில் பகலிலே நோன்பு வைக்கிறோம், இரவிலே நின்று வணங்குகிறோம். அற்புதமான தொழுகை அதுதான் தராவீஹ் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ஒருவர் ரமலான் மாதத்திலே நின்று தொழுகிறார் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும், அப்படி செஞ்சா அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரமலானுக்கென்று பிரத்யேகமான தொழுகை இருக்கிறது. ஆனா இன்னைக்கு சில பேரு ரமலானுக்கென்று பிரத்யேகமான தொழுகையெல்லாம் இல்லைங்க, மற்ற நாள்ல இருக்கிற தொழுகை தான் ரமலானிலும். ரமலானுக்கென்று ஒரு பிரத்யேக தொழுகை கிடையாது. இப்ப தராவீஹ் இல்லை, அது பிதஅத்து என்றெல்லாம் தங்களுடைய அறியாமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா நாட்களிலும் உள்ள தொழுகை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்க ரமலான் மாதத்திலே நின்று வணங்கினால் முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்ல காரணம் என்ன? புகாரில் தானே இருக்கு. அதான் எல்லா காலத்திலையும் தானே தொழுகை இருக்குது. அப்ப ரமலான் மாதத்தில் நின்று தொழுகணும்னு ஏன் தனியா சொல்லணும்? சொல்ல தேவையில்லைல்ல. இல்ல முக்கியத்துவங்கிறதுனால சொன்னாங்க. அப்படின்னாக்கா பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இல்ல மற்ற நாட்களில் தொழுதா பாவம் மன்னிக்கப்படுமா விடாதா? எல்லா நாட்களிலும் உள்ள தொழுகை தான் இதுன்ட்டா இப்ப நம்ம தான் எல்லா மாதத்திலையும் இந்த தொழுகை தான் தொழுதாரு, பாவம் மன்னிக்கப்படுமா மன்னிக்கப்படாதா? மன்னிக்கப்படுமா? மன்னிக்கப்படும். அப்ப ஏன் தனியா சொல்லணும் ரமலான் மாதத்துல தொழுதா பாவம் மன்னிக்கப்படும் ஏன் சொல்லணும்? இது பொதுவான சட்டம் தானே. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்களா? ஃபர்ஸ்ட் தொழ சொன்னார்களா? ரமலான் மாதத்திலே தொழ சொன்னார்களா? தொழ சொல்லியிருக்காங்க, நம்ம பார்த்துட்டோம். அடுத்து அவங்க தொழுதிருக்காங்களா? ஆ, தொழுதிருக்கிறாங்க. ரமலான் மாதத்துல முதல் நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழருக்கு தொழுகை நடத்துறாங்க மஸ்ஜித் நபவியில. அடுத்த நாள் இந்த செய்தி பரவுகிறது மக்களுக்கு மத்தியில், கூட்டம் அதிகமாகிறது. ரெண்டாவது நாள் இரவு. அடுத்த நாள் இந்த செய்தி பரவுகிறது, அதை விடவும் கூட்டம் மூன்றாவது நாள் இரவு.
அடுத்த நாள் இன்னும் பரவி நான்காவது நாள் இரவிலே கூட்டமோ கூட்டம், பள்ளியிலே இடமில்லை என்கின்ற அளவிற்கு கூட்டம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. நாலாவது நாள் இரவு வரல. சுபுக்கு தான் வந்தாங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அருமை தோழர்களே, உங்கள் உணர்வுகளை நான் புரிகிறேன். நான் ஏன் தெரியுமா இன்று வரவில்லை? அப்படி ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு தொழுகை நடத்தினால் அந்த தொழுகை உங்கள் மீது கடமையாகி விடுமோ என்று நான் அஞ்சினேன். ஆகவே வருவதை தவிர்த்தேன் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் கடமை யாரும்ல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் தொழுதாங்க. அவன் எல்லாரும் கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும். இந்த உம்மத்துக்கு கஷ்டம் கொடுக்கறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. அதனால தான் சொன்னாங்க, அதான் நான் வரலன்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே இரவிலே நின்று தொழுதிருக்கிறார்கள் என்பதை புகாரில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் சொல்கிறது. சொல்லி இருக்கிறார்கள் தொழுங்கள், புகாரி தான். அதே போல அவர்கள் தொழுதிருக்கிறார்கள், அதுவும் புகாரி தான். சரி, நின்று போன தொழுகை மறுபடியும் எப்ப தெரியுமா உருவானுச்சு? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஆட்சி காலம். அவங்க மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க, ஹலீஃபா போனா மஸ்ஜித் நபவியில ரமலான் மாதத்துல அருமை தோழர்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தனித்தனியாக பல பிரிவுகளாக தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒருவர் அங்கே, இன்னொருவர் இங்கே, அங்கே ஒரு கூட்டம், இங்கே ஒரு குழு, அங்கே ஒரு ஜமாத்து, இங்கே ஒரு ஜமாத்து, பல பிரிவுகளாக ஒரு பள்ளிக்கூட தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க, ஏன் இப்படி செய்யறாங்க? இவர்கள் எல்லோரையும் ஒரு இமாமுக்கு பின்னாலே நிற்க வைத்து தொழ வைத்தால் எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் என்று கருதி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்துங்கள் என்றார்கள். அதே போல தொழுகை நடக்குது. அடுத்த நாள் வந்து பார்க்கறாங்க, மஸ்ஜித் நபவியில ஒரு இமாமுக்கு பின்னால் எல்லா மக்களும் இருக்கிறாங்க. கண்கொள்ளா காட்சி. அந்த காட்சியை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, எவ்வளவு அற்புதமான அழகான பித்அத் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இது பித்அத்துன்னு சொன்னா அந்த தொழுகை பித்அத் அல்ல. ஏன் அந்த தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது தானே. நின்று போனதை தொடங்கினார்கள், அதைத்தான் பித்அத்துங்கிறாங்க. இல்லாத ஒன்றை புகுத்தலை. இதுவரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துச்சு, அவங்க பயந்தாங்க. ஒரு ரசூல் பயப்படலாம், நான் தினந்தோறும் தொழுதா உம்மத்து கடமையா இருந்து. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அச்சம் தேவையில்லையே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தினந்தோறும் இப்படி நடத்தினா உம்மத்து கடமையா இருக்கும் கொண்டு வருமா? உமர் ரலியல்லாஹு இறை தூதரா? இல்லை, இல்லை, அவன் அந்த அச்சம் இல்லை. ஆகவே இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மாதிரி செஞ்சாங்க. அதுதான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பள்ளிவாசல்களில், அதே மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியிலே, மக்காவில் இருக்கக்கூடிய காபா இருக்கிற மஸ்ஜித் ஹராம் பள்ளிவாசலிலே இருபது ரக்காத்து நடந்து கொண்டே வருகிறது அன்றிலிருந்து. சரிங்க, தொழுதாங்க ரமலான் மாசத்துல ரைட்டு, எத்தனை ரக்காத் தொழுதாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதுவும் இருக்குதுங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீ ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே இருபது ரக்காத்துகள் தொழுதார்கள், வித்திரையும் தொழுதார்கள். பைஹக்கியிலே, தபரானியிலே, இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தெளிவாய் போச்சுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்துல பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துனாங்க. அவங்க இருபது ரக்காத் தான் தொழுதாங்க. சொல்றதா யாரு? சஹாபிகள்ங்க. இப்ப இருபது ரக்காத் அதுவும் தெளிவாகி போச்சு. அப்படி இருக்கும்போது தராவின்னு ஒரு தொழுகை இல்லை, தராவின்னு ஒரு தொழுகை இல்லைன்னு சொல்லலாமா? சரி, தராவிங்கிற வார்த்தை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் இருந்ததா? இப்ப நம்ம சொல்றோம் தராவி தொழுகண்டு, சஹாபா பெருமக்கள் காலத்துல அந்த வார்த்தை இருந்ததா? இருந்தது. ஏன்னா அமர அலியுன் ரஜுலன் ஐயுசல்லிய பின்னாசி ஹம்ச தர்பீஹாத்தின் இஷ்ரீன ரக்காத்தன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலத்துல ஓ, குர்ஆன் ஓத தெரிந்த ஹாஃபிஸை கூப்பிட்டு மக்களுக்கு ரமலான் மாதத்துல ஐந்து தர்பீஹாக்கள் தொழுகை நடத்துங்க என்று கட்டளை இட்டார்கள். பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு தர்பீஹா அப்படிங்கிறது நாலு ரக்காத்துங்க. நாலு ரக்காத்து ஒரு தடவை, நாலு ரக்காத்து ஒரு தடவை கொஞ்ச நேரம் இடைவெளி கொடுக்குறோம்ல, அந்த இடைவெளி நேரத்துல தான் தஸ்பியாத்து ஓதுவோம், துவா செய்வோம், ஹலீஃபாக்களுடைய பேரை சொல்லுவோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுலாம் பேரை சொல்றோம் அல்லவா? அந்த தர்வீஹா ராகத்து பெறுகிற நேரம் அது. இப்படி நாலு ரக்காத்து ஒரு தடவை செய்யறோம்ல, ஐநாலு இருபது, அஞ்சு தர்வீஹா என்பது இருபது ரக்காத்துகள். தர்வீஹா தராவிங்கிற சொல் சஹாபா பெருமக்களுடைய காலத்திலே இருந்தது. நான் சொல்லல, பைஹக்கில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் சொல்லுது. அதே போல கான உமர் ரலியல்லாஹு அன்ஹு யுரப்பிஹுனா ஃபீ ரமலான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரமலான் மாதத்தை எங்களுக்கு தராவீஹ் தொழுகையை நடத்தினார்கள். பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தராவீஹ் அந்த வார்த்தையே இருந்தது. இன்னைக்கு அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி ஒரு தொழுகை இல்லைங்கிறாங்க. பார்க்கணும், ஹதீஸ்ல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்கள்லையும் தொழுது தான் தொழுதாங்கிறாங்க. எவ்வளவு பெரிய பொய் இது! அப்படி சொல்லலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாட்களும் மாதிரி தாண்டு. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அந்த ஹதீஸை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை ரமலான் மாதத்தில் எப்படி இருந்தது? கைஃப கான ஸலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான். அப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னங்க ரமலான்னு கேட்குறீங்க, ரமலானிலும் சரி மற்ற காலம் மற்ற மாதங்களும் சரி பதினோரு ரக்காத் தொழுவாங்க. புகாரில் இருக்குது. இந்த அதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, ரமலான் நமக்கு அல்லா காலம் பதினொன்று தான், அதனால தராவி கிடையாது.
இதே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ரக்காத்துகள் தொழுதார்கள் என்று Muslim ல இருக்குது. அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்ப பதினோரு ரக்காத்து தான் சொல்றாங்களாம், அவங்களே பதிமூன்று ரக்காத்தும் தொழுதாங்கன்னு சொல்லியிருக்காங்களே. சரி, மற்ற காலங்கள்லாம் பதினொன்னை விட அதிகமாகலைன்னு சொல்றாங்களே, நாவு கூசாம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை இரவுகளில் கால்கள் வீங்கும் அளவிற்கு வணங்கி இருக்கிறார்கள். இப்ப பதினோரு ரக்காத்தா? சரி, இதே நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களே, ரமலான் மாதத்துல பிறை இருபத்தி மூணுல இரவின் மூன்று ஒரு பகுதி வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. பிறை இருபத்தஞ்சுல பாதி இரவு வரை எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. இருபத்தி ஏழிலே சஹரு உணவே எங்களுக்கு தப்பிருமோ என்று நினைக்கிற அளவுக்கு ப-, இரவு முழுவதும் தொழுகை நடத்தினாங்க. நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்குதா இல்லையா? இப்ப பதினோரு ரக்காத்து பதினோரு ரக்காத்து சொன்னா பாதி இரவு வரை சஹரு வரை தொழுகை நடத்திருக்காங்கல்ல, இந்த ஹதீஸ் என்ன செய்யறது? அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது இரவு தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி. அதுக்கு தான் சொன்னாங்க, ரமலான் மாதத்துல மட்டும் தஹஜ்ஜுத் தொழுகைன்னு தனியா ஒண்ணு கிடையாதுங்க. தஹஜ்ஜுத் தொழுகைன்னா எல்லா காலத்தையும் உள்ள தஹஜ்ஜுத் தொழுகை தான். அது ரமலானும் இருக்கட்டும், ரமலான் அல்லாத காலத்தையும் இருக்கட்டும், பதினோரு ரக்காத்து தொழுதாங்க. எட்டு ரக்காத்து தஹஜ்ஜுது, மூணு ரக்காத்து வித்திரு, அப்படி சொல்லப்பட்ட ஹதீஸை போய் இங்க கொண்டு வரீங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை இரவுகள் அதிகமா தொழுது இருக்கிறாங்க. அப்ப இது பதினோரு ரக்காத்தை விட அதிகப்படுத்துங்கிறது பொருந்துமா? பொருந்தாதுல்ல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது இருக்கிறாங்க. தராவிங்கிற வார்த்தையும் சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்திருக்கிறது. சரி, இன்னைக்கு வஹாபிகள் சொல்றாங்களே தராவீஹு அப்படின்னு ஒண்ணு கிடையாது அப்படின்ட்டு. நான் சொல்றேன், இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொந்த ஊர் மக்கா தான், கஸ்ஸா பகுதியில் பிறந்தாங்க. இன்றைக்கு கஸ்ஸா பகுதி பிரச்சனைக்குரிய பகுதியாக இருக்குது பலஸ்தீனில், அங்கே பிறந்தவங்க தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆனால் அவங்க வாழ்ந்தது அதிகமாக மக்கா தான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, பி பலதினா மக்கா, நாங்கள் எங்கள் ஊர் மக்காவில் இருபது ரக்காத்துகள் தான் தொழுகை நடைபெற்று வந்தது ரமலான் மாதத்தில். திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பது இமாம் இமாம்கள் நமக்கு தெரியும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஹன்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் மதிக்கின்ற நாற்பெரும் இமாம்கள் சொல்கிறார்கள் தராவி தொழுகை இருக்கிறது இருபது ரக்காத்துகள் என்று. இந்த நாற்பெரும் இமாம்கள் சொல்வதை இந்த முஸ்லிம் சமூகம் கேட்பதா, வஹாபிகள் சொல்வதை கேட்பதா? சரி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளோ பெரிய இமாம், நம்மளாம் ஏற்றுக்கொண்டவங்க, உலக முஸ்லிம்களே ஏற்றுக்கொண்ட இமாம் தானே புகாரி. குர்ஆனுக்கு அடுத்து அடுத்த தரஜா அந்த புகாரிக்கு தானே, நமக்கெல்லாம் தெரியும்ல. அந்த புகாரிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பாடமே போடுகிறார்கள், கிதாபு ஸலாத்தி தராவீஹி, தராவி தொழுகையின் பாடம். எங்க இருக்கு? புகாரில தான் இருக்கு. தராவி தொழுகை இல்லை என்று வஹாபிகள் சொல்றாங்க. தராவி தொழுகையின் பாடம்னு புகாரிலே பாடத்தை அமைக்கிறாங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. புகாரி இமாம் சொல்வதை முஸ்லிம் சமூகம் கேட்க வேண்டுமா, வஹாபிகள் சொல்வதை கேட்க வேண்டுமா?
இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பாடம் போடுறாங்க, வஹுவ தராவீஹ் பாபு தர்கீப் ஃபீ கியாமி ரமலான், ரமலான் மாதத்திலே நின்று வணங்குவது சிறப்பு அப்படிங்கிற பாடத்தை போட்டுட்டு வஹுவ தராவி, ரமலான் மாதத்தில் நின்று தொழுகன்று பாடம் போட்டுங்களேன், என்ன தெரியுமா அது தராவீஹ் தான் சொல்றது. யாரு? முஸ்லிம் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நான் கேட்கிறேன், முஸ்லிம் இமாம் தராவீஹ் தொழுகை உண்டுங்கிறாங்க, வஹாபிகள் இல்லைங்கிறாங்க. யார் சொல்வதை முஸ்லிம் சமூகம் கேட்க வேண்டும்? சரி, இதெல்லாம் விட்டுருவோமா? வஹாபிகளுடைய லீடர் இப்னு தைமியா இருக்கிறாரு. அவர் பிரச்சனைக்குரிய ச-, ச-, சட்டங்களை சுன்னத் ஜமாத்துக்குரிய இமாம்கள் சொன்னதை மாற்ற மாட்டமா சொன்னவரை வைங்க, அவர் சொன்ன நச்சு கருத்துக்களை தான் இன்னைக்கு வஹாபிகள் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். அது இருக்கட்டும். அந்த இப்னு தைமியா தராவி தொழுகை பத்தி என்ன சொல்றாரு? அவருடைய கிதாபு இக்திலாஉ ஸிராத்துல் முஸ்தகீம் அப்படின்னு கிதாபுல அவரே எழுதுறாரு, அம்மா ஸலாத்து தராவீஹை, அறிந்து கொள்ளுங்கள், தராவீஹ் தொழுகை என்பது ஃபலைஸத் பித்அத்தன் ஃபி ஷரீஆ, ஷரீஅத்துல பித்அத்தெல்லாம் அல்ல, பல் சுன்னத்துன், சுன்னத்துங்கிறார். பித்அத்துவாதிகளின் தலைவர் சொல்றாரு தராவீஹ் தொழுகை சுன்னத்துன்னு. அப்படின்னா இன்னைக்கு சில பேரு தராவீஹ் பித்அத்துன்னு சொன்னா பித்அத்தின் எவ்வளவு பெரிய உச்சம் இவர்கள் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறலாம். அவர் இப்னு தைமியா காரணத்தை சொல்றாரு, நான் சுன்னத்துன்னு ஏன் தெரியுமா சொல்றேன், பித்அத் இல்லைன்னு ஏன் தெரியுமா சொல்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான், நசாயில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை அவர் நோட் பண்றாரு அந்த கிதாபிலேயே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஃபரல அலைக்கும் சியாம ரமலான், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரமலான் மாதத்துல ப-, பகல் நேரத்துல நோன்பு வைப்பதை கடமையாக்கினான். வ சனன்து லக்கும் கியாமஹு, அந்த இரவுல நின்று தொழுவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறேன். நசாயில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னைக்கு வஹாபி என்ன சொல்றாங்க? ஆ, பிற-, ரமலானுக்குன்னு பிரத்யேகமான தொழுகை கிடையாதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ரமலான் மாதத்துல நின்று தொழுவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறேன். பிரத்யேகமான தொழுகை இருக்கிறதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க உண்டு, பிரத்யேக தொழுகை உண்டு. வஹாபிகள் சொல்றாங்க இல்லை. யார் சொல்றதை நாம கேட்பது? எழுத்தோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை கேட்கறதா, வஹாபிகள் சொல்றதை கேட்கறதா? அதனால தராவி தொழுகை உண்டு அப்படிங்கிறத தான் ஹதீஸ்கள் நம்ம பார்க்குறோம். இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக நமக்கெல்லாம் என்ன ஆச்சரியம் சொன்னா, பல அமைப்புகள் உருவாகலாம் நல்லது செய்வதற்கு. ஆனா இன்னைக்கு சில அமைப்புகள், வஹாபி அமைப்புகள்லாம் மக்களை நல்ல இபாதத்திலிருந்து தடுப்பதற்கு அந்தந்த அமைப்பை உண்டாக்கி வச்சிருக்காங்க. நீ அது செய்யாத, இது செய்யாத. இன்னைக்கு அமலே குறைஞ்சு போச்சு இந்த சமூகத்தை விட்டும். அந்த நிலை இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன, ஆம், தஸ்பீஹ் தொழுகை ஆ, கிடையாது, தராவி தொழுகை கிடையாது, ஒவ்வொரு வருடம் zakath கிடையாது.
எல்லாம் இல்லை இல்லையா? மௌலித் இல்லை, ஃபாத்திஹா இல்லை, தராவி தொழுகை இல்லை, கல்லா தொழுகை இல்லை, என்னங்க எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு அவங்க துய்ய வடிவில் ஆக்க போறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தை. எல்லாத்தையும் இல்லாம ஆக்கிவிட்டு ஒண்ணுமே இல்லாம ஆக்குறது. அதுக்கு தான் ஒரு துய்ய வடிவில் சொல்றாங்களே எனக்கு தெரியல எனக்கு. அதனால ரமலான் மாதத்திலே நாம் இறைவன் தந்திருக்கிற இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தனை நல்லவர்களை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.